Hi friends, welcome to Yashikar. இந்த காம்போ மறுபடியும் இணைஞ்சிருக்காங்க. ரீசெண்டாக நம்மளோட சமந்தா கிரண் இருக்காங்க இல்லையா, சமந்தா கிரண் சாரி, அவங்க வந்து ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. யார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குட்டியை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த குட்டி சுடர் அப்படிங்கிற பேரில் வந்து நம்மளோட தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலில் வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ சமந்தா கிரண் ரெண்டு சீரியல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பனிவிழும் மலர்வனம் அப்படிங்கிற சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சன் டிவியில் ரஞ்ச ரஞ்சனி அப்படின்ற சீரியலும் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பனிவிழும் மலர்வனம்ல இவங்களுக்கு குழந்தை இருக்க மாதிரி எனக்கு தெரியல. மேபி ரஞ்சனி சீரியலில் வந்து இவங்களோட பேபியாக நடிச்சிட்டு இருக்க பொண்ணை வந்து மாற்றிருப்பாங்களோ அப்படின்ட்டு, அதில் தான் வந்து இவங்களோட பொண்ணாக வராளா சுடர் பாப்பா அப்படின்னு தெரியல. After ages we are back அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக நம்மளோட சமந்தா கிரண் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து இந்த பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இல்லை வேறு எதுவும் நியூ ப்ராஜெக்டாக அதில் வந்து ரெண்டு பேரும் காம்போவில் வந்து வரப்போகிறாங்களா அப்படின்னு தெரியல. இவங்களோட காம்போ வந்து ஷூட்டிங் லொக்கேஷன் அந்த தென்றல் வந்து என்னை தொடும் எபிசோட்ஸ்லேயே ரொம்ப ஃபன்னாக இருக்கும். சுடர்க்குட்டி வந்து கேள்வி கேட்குறது, அதுக்கு வந்து குட்டி மாதிரி இருந்துட்டு சின்ன இத்தினூண்டு இருந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசுது அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்பவே ஃபன்னாக இருக்கும் இவங்களோட அந்த காம்போலாம். மறுபடியும் இவங்களோட காம்போவில் புது சீரியல் வரப்போகுது அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி கண்டிப்பாக நம்மளுக்கு பிடிச்சமான ஒரு காம்போவாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.